அரிட்டாபட்டியில் தமிழ் வரலாற்றையும் அழகர் கோயிலையும், அழகர் கோயில் கோயிலாக இருந்தாலும் சரி, அதே போல் அறுபடை வீடுகளில் இருக்கின்ற பழமுதிர் சோலை வரை இதற்கு பாதிப்பு ஏற்படும் என்பதனால் இந்த திட்டத்தை நிறுத்த வேண்டும், இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று பிரதமர் மோடி அவர்களுக்கு 4 நாட்களுக்கு முன்னாலே கடிதம் எழுதியிருக்கிறேன். இந்த திட்டத்தை பொறுத்த மட்டுமே இது மதுரையினுடைய வளர்ச்சி என்று பலர் இதற்காக கதை கட்டிவிடலாம். ஆனால் இது தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தையும் அதே நேரத்திலே நம் Madurai மக்களுடைய மிக முக்கியமான நம்பிக்கைகளாக இருக்கின்ற 18ஆம் படி கருப்பாக இருந்தாலும் சரி, அல்லது அழகர் கோயிலாக இருந்தாலும் சரி, அல்லது முருகனுடைய கோயிலாக இருந்தாலும் சரி, இந்த 3 மிகப்பெரிய புனித ஸ்தலங்களை கூட பாஜக காரர்கள் விட்டு வைக்காத ஒரு நிலை தொடர்கிறது. பாஜகவிற்கும் மோடிக்கும் வேதாந்தாவுக்கு உதவுவதற்காக கடவுளை கூட விடாதவர்களாக மாறி இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்த மட்டிலே பணம் என்பதும் அவர்களுக்கு நெருங்கியவர்களுக்காக அள்ளி கொடுக்கின்றவர்களுடைய இந்த அரசியலும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இதற்காக பாராளுமன்றத்தில் வருகின்ற 25ஆம் தேதி தொடங்க இருக்கின்ற குளிர்கால கூட்டத்தொடரில் இதற்கு எதிராக குரல் கொடுப்போம். இதற்காக Madurai நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் வெங்கடேசன் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் திருமதி கனிமொழி அவர்களும் இதற்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் நாங்கள் அனைவரும் சேர்ந்து இந்தியா கூட்டணி இந்த மக்கள் விரோத முடிவையும் மாநில ஆட்சியினுடைய மாநில அரசினுடைய அதிகாரங்களை பறிக்கின்ற, மக்களை கலந்தாலோசிக்காமல் இப்படி மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கின்ற இந்த மோடி அரசை கண்டித்து பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்போம். இந்துக்களுடைய அரசு இந்துக்களுக்காக அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம்னு சொல்கிறவங்க மக்களுடைய மிக முக்கியமான நம்பிக்கையாக இருக்கின்ற அழகர் கோயிலையும் விட்டு வைக்க போகிறதில்ல, 18ஆம் படி கருப்பையும் விட்டு வைக்க போகிறதில்ல, முருகன் கோயிலையும் விட்டு வைக்க போகிறதில்ல, அறுபடை வீடுகளில் ஒன்றா இருக்கிறதையும் விட போகிறதில்லைங்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இவர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டியது முருகனும் 18ஆம் படி கருப்பும் கள்ளழகரும் தான் நம்மளை காப்பாற்றணுங்கிற நிலைக்கு வந்திருக்கு. ஏனென்றால் இவர்களை பொறுத்த மட்டுமே பணத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய அரசாக மாறிவிட்டார்கள். இதை கண்டித்து பாராளுமன்றத்திலே குரல் கொடுப்போம். இந்த காலகட்டத்தில் இந்த 8 வருஷத்தில் ஒன்றுமே அதிமுக அரசு பண்ணாதனுடைய விளைவாக தான் Madurai விமான நிலையம் இந்த நிலைமையில் நின்றுக்கிட்டு இருக்குது. இப்போ இது நீதிமன்றத்துக்கு உட்பட்ட வழக்கு, அதனால் அது வழக்கு இருக்கும்போது அதை பற்றி சொல்ல முடியாது. ஆனால் நம்மை பொறுத்த மட்டும் நம்மளுடைய வேண்டுகோள் என்னவாக இருக்கும்னா, Madurai விமான நிலையத்தினுடைய வளர்ச்சி என்பது பாதிக்கப்படக்கூடாது. மதுரைக்கு வர வேண்டிய நியாயமான உரிமைகளை வரவிடாமல் தடுப்பதற்கும், நியாயமாக மதுரைக்கு கிடைக்க வேண்டிய திட்டங்களை வரவிடாமல் தடுப்பதற்கும் மத்திய அரசு மிக ஆவலமாக இருக்குது. இப்போதைக்கு மத்திய அரசு சந்தோஷமாக அந்த பள்ளி சொல்லும், இது உயர் நீதிமன்றத்தில் இருக்குது. இப்போ பார்லிமெண்ட்டில் அடுத்த கூட்டத்தொடரில் கேள்வி கேட்டோம்னா அவர்கள் சொல்ல போல பதில் நான் இப்போவே சொல்லிடலாம், உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதனால Madurai விமான நிலையத்திற்கு எந்த முடிவும் எடுக்க முடியாதும்பாங்க. இது Madurai விமான நிலையத்தினுடைய வளர்ச்சிக்கு எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது. ஆனால் அதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நிவாரணம் கொடுக்கின்ற வகையிலே உயர்நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு அளிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாகும். கூட்டத்தொடரிலேயே மத்திய அமைச்சரை இதற்காக சந்திப்போம். சந்தித்து அதற்காக அவர்களிடம் மீண்டும் வலியுறுத்துவேன். என்னன்னா 24 மணி நேர சேவை கொடுத்ததுக்கு நன்றி. ஆனால் சேவையோடு மட்டும் இருந்துடக்கூடாது, பேரளவில் இருந்துடக்கூடாது. 24 மணி நேரம் ஃப்ளைட் வர்றதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கணும்னு சொல்லி அமைச்சரை பார்த்து ராகுல் காந்தி அவர்கள் 12 மணிக்கு டெல்லியில் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. அதில் முழுமையான அது சொல்லுவார். இதை பொறுத்தவரையிலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச இதுதான் காங்கிரஸினுடைய நிலைங்கிறது. ஒரு ஜேபிசி கூட்டுக்குழு, பாராளுமன்ற கூட்டுக்குழு வரணும்னு சொல்லி நாங்கள் எழுப்புகிறோம். தொடர்ந்து இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. ஆனால் மோடி மட்டும் அதை மூடி மறைக்கிறதுக்கான முழு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதானியை காப்பாற்றுவதற்கும் அவர்களுடைய பெரும் பணக்காரர்களை காப்பாற்றுவதற்குமான அந்த அரசாக இந்த அரசு செயல்படுகிறது. அதானியாக இருந்தாலும் சரி, அது வேதாந்தாவாக இருந்தாலும் சரி, இவர்களை காக்கின்ற அரசாக இந்த அரசு தொடர்கிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
சார், தமிழக மீனவர்களோட கடற்ப இது.
மத்திய இந்த கூட்டத்தொடரில் இதை பற்றி தமிழக காங்கிரஸ் எம்பிக்கள் இதை பற்றி பாராளுமன்றத்தில் எழுப்ப இருக்கிறோம். அருமைக்குரிய சகோதரர் விஜய் வசந்த் அவர்களும் சகோதரி சுதா அவர்களோடு சேர்ந்து இதற்காக ஒத்துழைப்பு தீர்மானம் கொண்டு வருவோம். எங்களை பொறுத்த மட்டும் இது மிக முக்கியமான பிரச்சனை. இந்த பிரச்சனையில் மத்திய அரசு தெளிவான முடிவெடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கேள்வியாக இருக்கும். சரியா?